மௌன ராகம் சீரியல் நடிகை தமிழ்செல்வி வெளியிட்டுள்ள வீடியோ இணையத்தில் இணையவாசிகளால் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. தமிழ்செல்வி ஒரு திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நடிகை ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த இவர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த குட்டி புலி என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். லட்சுமி மேனன் இந்த படத்தை நடித்த எம் முத்தையா இயக்கினார். எஸ் முருகானந்தம் தயாரித்திருந்தார். இவருடைய முதல் நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. மேலும் இவர் பல வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றிகரமான பல படங்களில் தொழில்துறையின் பல பெரியவர்களுடன் இணைந்து பணியாற்றியுள்ளார். Catherine Tresa, Keithan Britto, Papri Ghosh, Eesha Rebba, Vijay Sethupathi, Nayanthara, Vishal, Karthi மற்றும் பல நடிகர்கள் மற்றும் நடிகைகளுடன் இவர் பணியாற்றியுள்ளார். கொம்பன், கதகளி மற்றும் குருமி போன்ற சில பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றி படங்களிலும் நடித்துள்ளார் தமிழ்ச்செல்வி. மெட்ராஸ் மற்றும் ஓஇ போன்ற பல படங்களில் தன்னுடைய அற்புதமான நடிப்பை பாராட்டு பெற்றுள்ளார். தமிழ் நடிகர் மனோகருடன் இணைந்து மௌனராகம் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் செல்வி நடித்துள்ளார். இத்தொடர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. எம் வி தமிழ்ச்செல்வி என்ற புனைப்பெயரும் இவருக்கு உண்டு. இவரது ராசி கும்பம். இவர் தற்போது தமிழ்நாட்டில் சென்னையில் வசித்து வருகிறார். நடிகை என்ற தனிப்பட்ட விவரங்கள் பொதுவில் வருவதை விரும்பாததால் அவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை மற்றும் கல்வி பற்றிய தகவல்கள் கிடைக்கவில்லை. செல்விக்கு பிடித்த நடிகர் கமல்ஹாசன் என்பதும் தற்போது இவர் கவர்ச்சியான வீடியோ ஒன்றை இணையத்தில் வெளியிட்டு இணையவாசிகளால் அதிகமாக பகிரப்பட்டும் வருகிறது. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.